வணக்கம். ஒரு செய்தி பல கோணம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக யூனியன் ஆஃப் ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் எம்ப்ளாயிஸ்னுடைய ஜெனரல் செக்ரட்டரி திரு alagunambi welkin இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
TCS நிறுவனத்தில் 12,000 பேர்த்த வந்து ஒட்டுமொத்தமாக வேலையிலிருந்து நீக்குவதாக அந்த அறிவிப்பை பார்க்குறோம். இந்த அறிவிப்பை வந்து முதல்ல எப்படி பார்க்குறீங்க? இன்னொரு பக்கம் நிறுவன தரப்புலேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது?
முதல்ல இந்த நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இன்டர்னல் இமெயிலில் அந்த நிறுவனத்தினுடைய மேலாளர் CEO வந்து அனுப்பியிருக்க தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 12,000 பேர் 2% உங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸ்லேருந்து வெளியில் அனுப்பப்படுறவங்க, மிட் அண்ட் சீனியர் லெவலில் இருக்கிறவங்கள நாங்கள் வந்து வெளியில் அனுப்ப போகிறோம்.
TCSல கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆமாம். ஸோ அதில் கீழே தான் மெஜாரிட்டி இருப்பாங்க. அவங்க சொல்கிற அடிப்படையில் அவங்க பிரமிட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ கீழே தான் அதிகமாக இருப்பாங்க.
ம்
மிட் அண்ட் சீனியர் லெவலில் கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ அதில் தான் மெஜாரிட்டியை வந்து வெளியில் அனுப்ப போகிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க.
ம் ம்
இதற்கு காரணம் AI கிடையாது அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறாரு.
ம்
எங்களுடைய மாறும் பிஸ்னஸ் சூழ்நிலைக்காக நாங்கள் வந்து இவங்களை வந்து வெளியில் அனுப்புகிறோம். நாங்கள் இவங்களை ரீஸ்கில் பண்ணி டெப்ளாய் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணோம்.
ம்
பட் இவங்க வந்து டெப்ளாய் ஆகலை, அவங்க பொருந்தலை.
ம்
அந்த அடிப்படையில் இவங்களை வந்து வெளியில் அனுப்புகிறோம்.
இது என்ன ரீஸ்கேலுன்னு தெரில, என்னங்கிறதும் அவங்க அவ்வளோ தெளிவாக குறிப்பிடலை.
ஆமாம், அதாவது இது இவ்வளவு தான், ஒரு 2 பேராகிராஃப் வர ஒரு இமெயில் தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ம்
இதில் எங்களுடைய கருத்து சட்டப்பூர்வமாக இது வந்து இல்லீகல்.
ம்
ஒன்று. முதலாவது, நீங்கள் 100 பேருக்கு மேலே ஒரு நிறுவனம் அதனுடைய ஊழியர்களை வேலை ஆட்குறைப்பு பண்ணுது அப்படின்னா ரிட்ரென்ச்மெண்ட் அப்படி, இதுதான் ரிட்ரென்ச்மெண்ட்டு தான்.
ம் ம்
லே ஆஃப்ன்றது வேறு, ரிட்ரென்ச்மெண்ட் பண்ணுறாங்க.
ம்
ரிட்ரென்ச் பண்ணும்போது இந்த ரிட்ரென்ச்மெண்ட்டுக்கு அரசுக்கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கணும்.
ஓகே.
அந்த பர்மிஷன் வாங்குறதை தாண்டி இவங்க கிட்ட ஊழியர்கள்கிட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணும், நான் உங்களை தான் வந்து தூக்க போகிறேன் அப்படின்ற அடிப்படையில்.
ம் ம் இப்போ இது வந்து உடனடியான இதுவா ரிலீவ் பண்ணக்கூடிய விஷயமா?
ஆமாம், இது உடனடியாக வந்து செயல்படுறதுக்கு வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க.
ம்
யாரை தூக்க போகிறாங்கன்னு இன்னும் சொல்லலை.
ஓகே.
ஸோ அந்த அடிப்படையில் இன்னும் வந்து இது மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏற்பாடாக இருக்குது. அதனால சட்டம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும்னு சொல்லுது.
நீங்கள் சொல்கிறீங்க மாநில அரசுக்கிட்ட வந்து பெரிய நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ் வெளியே அனுப்பவும் சொல்லணுங்கிறீங்க. இவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் இருக்கக்கூடிய கம்பெனி, அவங்களுடைய நிறுவனம் சார்ந்து இருக்கும்போது குறிப்பிட்டு இந்தந்த ஏரியாவில் இவ்வளோ பேர் அப்படிங்கிறத குறிப்பிடலை, ஒட்டுமொத்தமாக இவ்வளோ பேர்த்த தூக்க போகிறோம் தான் குறிப்பிட்றாங்க.
ஆமாம், ஏன்னா குறிப்பிட்டு சொன்னால் சட்டம் வந்து அவங்க மேலே பாயும் அப்படின்றதுனால தான் இவங்க வந்து பொதுவாக சொல்கிறாங்க.
ம்
இன்னும் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலக அளவில் நாங்கள் வந்து 12,000 பேர் தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் பெரும்பகுதி TCS employees வந்து இந்தியாவில் தான் இருக்கிறாங்க.
இந்தியா தான்.
ஸோ அந்த அடிப்படையில் இந்தியாவில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தான் அதிக பாதிப்பு.
ம் ம் ஓகே. ஆ
ஸோ இதில் அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் தானாக வந்து தலையிடலாம்.
ம்
ஏன்னா நீங்கள் எப்படி தான் மாநிலத்தை கூட்டி பார்த்தாலும் ஒரு பெரிய வேலை இழப்பு ஏற்பட போகுது, அதுவும் சட்டத்துக்கு புறம்பாக ஏற்பட போகுது.
ஓகே.
இதில் வந்து மாநில அரசு தலையிடணும் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
ம் ஓகே. எந்த நேரத்தில் வந்து உள்ள தலையிடணும்? மாநில அரசும் சரி, இல்லை மத்திய அரசும் சரி. இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு, உடனடியாக வரணுமா, இல்லை யார் யாரெல்லாம் வந்து வெளியே அனுப்பப்படுறாங்களோ இல்லை அவங்க வந்து முறையிட்டதுக்கு அப்புறம் தான் அரசு உள்ளே வந்து தலையிடுமா? அப்போ
அதாவது இந்த அறிவிப்பு வந்த உடனேயே வந்து தலையிடலாம். ஏன்னா பாதிப்பை தடுப்பதற்கு தான் அரசு வந்து இருக்குது.
ம்
பாதிக்கப்பட்டது அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டது பிறகு நிவாரணம் வாங்கி தரேன் அப்படின்றது வந்து அரசினுடைய கொள்கையாக இருக்கிறது சரியாக இருக்காது.
ம். ஓகே.
பாதிப்பு ஏற்படுறதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய பணியை அரசு வந்து செய்யணும்.
ம்.
அதுதான் லேபர் டிபார்ட்மெண்ட்னே அந்த லேபர் டிபார்ட்மெண்ட் இருக்குது.
ம்.
அதை ஊழியர்களுக்கான சாதகமாக அந்த வேலையை செய்யாமல் இருப்பது தான் வந்து குற்றச்சாட்டாக இருக்குது.
அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கில்ஸ் வந்து அவங்க வந்து அப்கிரேட் பண்ணிக்கல. ஸோ அதுதான் வந்து இன்னொரு காரணம்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ அது மட்டும்தான் வந்து இதாக AI இல்லைன்னு சொல்கிறாங்க, ஸ்கில்ஸை வந்து அப்கிரேட் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. இப்போ அங்கே தான் வந்து இஷ்யூ ஆகுதா? ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஐடியில் வேலை செய்கிறதுனால கொஞ்சமாச்சும் நம்ம அந்த ஸ்கில்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும். இவங்க அதை பண்ணலைங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு இப்போ.
இல்லை, அதுதான் இது வந்து கட்டுக்கதை. இந்த மாதிரி வந்து டெக்னாலஜியோ ஏஐயோ இல்லை வந்து ஸ்கில்லோ இப்படி வந்து பல காரணங்கள் வந்து நிறுவனங்கள் சொல்லுது, அது உண்மை கிடையாது.
ம். ம். ம்.
இந்த நிறுவனமே பார்த்தீங்கன்னா கன்சல்டன்சி, TCS வந்து டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்.
சர்வீஸ். ம்.
ஸோ ஒரு ப்ராஜெக்டில் ஒரு கிளையண்ட்டுக்கு ஒரு டெக்னாலஜியில் யாருமே வேலை செஞ்சுருக்க மாட்டாங்க.
ம்.
எல்லாருமே பல்வேறு விதமான டெக்னாலஜியில் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பல்வேறு கிளையண்ட்டுகளுக்கு பல்வேறு இண்டஸ்ட்ரிக்கு வேலை செஞ்சுருப்பாங்க.
ம்.
அதுவும் மிட் அண்ட் சீனியர் லெவல்னு வரும்போது அவங்க பல நிறுவனங்களுக்கு வேலை செஞ்சுருப்பாங்க, பல ஊழியர்கள் அவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்சுருப்பாங்க.
ம்.
ஸோ ஒரு டைவர்சிஃபைடு ஸ்கில் செட் இருக்கிற நபர்கள் தான் அந்த லெவலில் இருப்பாங்க.
ஓகே. ம்.
அப்படி சொல்லும்போது அவங்க ஆல்ரெடி படித்து அவங்க பல விஷயங்களை கற்றுக்கிட்டு பல வேலைகளை செஞ்சு முடிச்சிட்டு இருக்கிற திறமை வாய்ந்த நபர்களை நீங்கள் ப்ரமோட் பண்ணி தான் மேலே வச்சுருக்கிறீங்க.
ம். ஓகே.
அப்போ அவங்க திடீர்னு டிப்ளாய் ஆகலைன்னா அது அவங்களுடைய பிரச்சனை இல்லை, அது நிர்வாகத்துடைய குற்றம், நிர்வாகம் பண்ண இன்எஃபிஷியன்சி.
ம். ஓகே.
ஸோ அதை வந்து மூடி மறைப்பதற்காக இவங்களை வந்து வெளியில் அனுப்புகிறாங்க அப்படின்றது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம். ஸ்கில்ஸ் சொல்லித்தரதுக்கான வேலைகளும் நிறுவனங்களை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி பல்வேறு தொழில்நுட்பங்கள் வளருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் அதை வந்து சொல்லித்தரணும்.
TCS மாதிரியான நிறுவனங்கள் ஆண்டு அறிக்கையில் நாங்கள் இத்தனை 10,000 அவர்கள் நாங்கள் வந்து எங்களுடைய ஊழியர்கள் படித்தார்கள் அப்படின்னு இருக்குது.
ம். ம். புது ஸ்கில்ஸை படித்தாங்க, ஏதாவது புது புது விஷயங்கள் படித்தார்கள்.
ஆமாம், ஏன்னா ஐடி துறையில் படிப்பது வந்து ஒரு அடிப்படை தேவை.
சரி.
ஸோ கண்டிப்பாக எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது, அதனால் படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்.
யாருமே படிக்காமல் உள்ளே இருக்கவே முடியாது. அதுவும் மிட் அண்ட் சீனியர் லெவலில் வாய்ப்பே கிடையாது.
ம். ஓகே. இப்போ ஃபினான்ஷியல் ரீதியாக வந்து ஒரு நிறுவனம் வந்து கடுமையான பிரச்சனைக்கு உள்ளாகுது அப்படின்னா அந்த டைம்லேயும் வந்து இந்த மாதிரியான வேலையிலிருந்து நீக்கக்கூடிய பணிகள்லாம் நடக்கும். கொரோனா காலகட்டங்களை பார்த்தோம், 2009-8 காலகட்டங்களில் பார்த்தோம். அந்த விஷயத்தையும் அவங்க ஏதாவது மென்ஷன் பண்ணுறாங்களா?
இல்லை, ஃபினான்ஷியல் ரீசன்ஸ் எங்கேயுமே சொல்லலை.
ம்.
ஏன்னால் கடந்த ஆண்டு அறிக்கையில் கிட்டத்தட்ட 44,000 கோடி ப்ராஃபிட் தாண்டி, ப்ராஃபிட் வந்து 25%, அதை தாண்டி 44,000 கோடியை டாடா சன்ஸுக்கு இவங்க வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க TCS நிறுவனம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
அதாவது ஊழியர்களுக்கு எந்த இன்க்ரிமெண்ட்டுமே கொடுக்காமல் 44,000 கோடி டாடா சன்ஸுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதை தாண்டி 25% இவங்களோட ஆண்டு வருமானமே லட்சக்கணக்கான கோடிகள்.
ஓகே.
ஸோ இதில் எங்கேயுமே வந்து அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் டிஃபிகல்டிஸ் இல்லை, அதனால் அதை சொல்லவும் கிடையாது.
ம்.
ஸோ அந்த ஆர்கியூமெண்ட்டும் வந்து ஏற்புடையது கிடையாது.
ம். ஓகே.
ஸோ இந்த நிறுவனத்துக்கு ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸும் கிடையாது, இவங்களுக்கான ஸ்கில் கேப்போ கிடையாது.
ம்.
இந்த அடிப்படையில் தான் இது வந்து இல்லீகல். அதனால தான் ஊழியர்களை கூப்பிட்டு நீங்கள் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி இந்த காரியத்தை வந்து செய்கிறாங்க.
ம் ஓகே
இந்த வற்புறுத்தி பண்ணுறது இன்னும் மோசமான சூழ்நிலையை ஏற்படுத்துது. அதை வந்து தடுக்கிறதுக்கு அரசு வந்து முன்னெடுக்கணும்.
ஓகே. இப்போ எல்லாருமே வந்து AI மீதான ஒரு பழியை சுமத்தி வேலையிலேருந்து அனுப்புகிறாங்க. பட் இவங்க வந்து AI இல்லைன்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ அதிலிருந்து நம்ம என்ன இன்னொரு கூடுதல் விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியதாக இருக்கிறது, AI இல்லைங்கிறது ரொம்ப அழுத்தமாக சொல்கிறாங்கல்ல.
ஆமாம், இந்த நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள் மிட் அண்ட் சீனியர் லெவலில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹை பெய்டு சேலரியை தூக்கிட்டு அதிலிருந்து இப்போ 20,000 பேர் எடுக்க போகிறோம் ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அங்கே உங்களுக்கு வந்து கம்மி பெய்டு யூத்தை வந்து எடுத்து போடுறது அப்படின்றது தான் இந்த யூத்திஃபிகேஷன் தான் நடந்துக்கிட்டே இருக்குது.
புது ஒர்க் ஃபோர்ஸ் உள்ள கொண்டு வர்றதுக்கு.
ஆமாம், ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டான வந்து வெளியில் கொண்டு போகிறது.
ம் ம்
ஆனால் சட்டமும் இவங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் அக்ரிமெண்ட்டும் 60 வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கலாம், நாங்கள் கேரண்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பர்மனெண்ட் எம்ப்ளாயிஸ்.
சொல்கிறாங்க. ம் ம்
ஆனால் இந்த மாதிரி ஏதாவது காரணம் சொல்லி பிஸ்னஸ் ரீசனால உங்களை வெளியில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி 35-40 வயதுக்குள்ளே அவங்களை வெளியில் அனுப்புகிற ஏற்பாடு வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே. இப்போ வந்து இதில் இன்னொரு விஷயம், லேபர் கோடு சார்ந்த விஷயங்கள் இதில் நம்ம பேச வேண்டியதாக இருக்கா? புதுசாக வந்து லேபர் கோட் நாங்கள் சேஞ்ச் பண்ணுறோம்லாம் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. அப்போ வந்து இதை இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்கு அதில் என்ன மாதிரியான விஷயங்களை சேர்த்த வேண்டியதாக இருக்கு அப்போ?
லேபர் கோடில் இதை வந்து இன்னும் லீகலைஸ் பண்ணுறதுக்கு தான் இருக்குது.
ம்
இப்போதைக்கு வந்து 100 பேருக்கு மேலே பண்ணால் இல்லீகல்.
ம்
ஸோ இதனால் வந்து நிர்வாகத்துக்கு நாங்கள் இப்போ நிர்வாகத்துக்கு கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுப்போம், எல்லா சங்கங்களும் கொடுக்குறாங்க.
ம்
இதை லீகலைஸ் பண்ணுறது தான் வந்து லேபர் கோடு பண்ணுது. அதெல்லாம் தூக்கிட்டு யூனியன் கூட உட்காந்து பேசிய வந்து சட்டம் போடணும் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
ம் இது வரைக்கும் யூனியன்ஸ் கூட வந்து பேசுறதுக்கான முறையே இல்லை. மற்ற வேலையை சார்ந்த விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. ஐடியில் இது வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லை.
இல்லை, அந்த மாதிரி இல்லை. ட்ரைபார்டேட் கமிட்டி அமைச்சு நாஸ்காம், அதாவது நிர்வாகங்களுடைய கூட்டமைப்பு, நிர்வாகங்கள், சங்கம், அதை வந்து ஒரு கூட்டமைப்பு, ஒரு ட்ரைபார்டேட் கமிட்டி அமைக்கணும் அப்படின்றது எங்களோட கோரிக்கையாக பண்ணலாம்.
ம் கூட்டமைப்பு. ம் ஒப்பீட்டளவில் சொல்லுங்கள், வெளிநாடுகளில் இப்போ தாய்லாந்தோ இல்லை மற்ற தொழில்நுட்பங்களை வந்து அதிகமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய நாடுகளோ, தாய்வானோ உள்ளிட்ட நாடுகளில் இந்த மாதிரியான கூட்டமைப்புகள்லாம் இருக்கா? தொழிலாளர்களுக்கான கூட்டமைப்பு இருக்கா? அதை எப்படி வந்து உள்ளே வந்து சேர்த்திக்கிறாங்க?
கண்டிப்பாக எல்லா நாடுகளிலும் இந்த மாதிரியான யூனியன்ஸ் இருக்குது.
ம் இருக்கு.
நம்ம குறிப்பாக சாம்சங் மாதிரியான எக்ஸாம்பிள்லையும் பார்த்தோம்.
ம்
ஒரு பெரும் நிறுவனங்கள் அங்கே இருக்கிற என்னதான் அவங்க கிட்ட காசு இருந்தாலும் ஊழியர்களுக்கு அவங்க வந்து குறைந்தபட்சம் தான் கொடுக்குறாங்க, அவங்களுடைய வந்து சரியாக நடத்தலை, மரியாதைக்குரிய முறையில் நடத்தலை அப்படின்றத நம்ம திருப்பி திருப்பி பார்க்குறோம்.
ம் ம் ஓகே. ம்
அதை எதிர்த்து தான் ஊழியர்கள் ஒன்றா திரண்டு அவங்களுடைய தேவைகளை வந்து கேட்டு புரிந்திருக்காங்க.
ம்
இந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ வேலை இழப்பு இவ்வளோ பெருசாக நடக்குது. சாம்சங்குக்கு பதில் பேசின மினிஸ்டர்ஸோ, இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர்ஸோ, லேபர் மினிஸ்டர்ஸோ, நீங்கள் தலையிடாதீங்க, அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க நல்லதாக செய்வாங்கன்னு சொன்னது. இப்போ 12,000 பேர் வேலை இழப்பு ஏற்படுது.
ம் இல்லை, அதை நம்ம சுருக்கி பார்க்கணுமா?
இங்கே வந்து என்ன சொல்ல போகிறாங்க? இங்கே வந்து அவங்க தலையிட போகிறாங்களா?
இப்போ இந்தியா முழுவதும் இருக்கும்போது ஃபஸ்ட்டு யூனியன் மினிஸ்ட்ரி வந்து ரியாக்ட் பண்ணும்ல. இப்போ தமிழ்நாடும்போது எவ்வளோங்கிறது ஒரு பக்கம் தெரியாமல் இருக்குது.
அதாவது நம் லேபர் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டு, ஸோ ரெண்டுத்துலேயுமே இருக்குது.
ம்
அதுலேயும் குறிப்பாக நம் நாட்டு நம் தமிழகத்தில் பாதிப்பு ஏற்படுவதை தமிழக மினிஸ்டர்ஸ் தான் வந்து அவங்க தான், அரசு தான் வந்து தலையிட்டு நிறுத்தணும்.
ம் அட்ரஸ் பண்ணணும். ஓகே.
அதை தலையிட்டு நிறுத்தாமல் விட்டால் இங்கே மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க, மிச்ச மாநிலங்களில் வந்து அதை நிறுத்துவதற்கான சூழ்நிலை ஏற்படும்.
ம். ஓகே. இப்போ சாம்சங் இதையும் ஒப்பிட்டு பேச வேண்டிய சூழலும் இருக்கா அப்போது?
கண்டிப்பாக என்னால் வந்து லேபர் யூனியன் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து திருப்பி திருப்பி வந்து நமக்கு சாம்சங் தான் வந்து ஒரு சமீபத்தில் உதாரணம்.
ம். ம். உதாரணம். ம்.
அவங்களுடைய மரியாதையும் அவங்களுடைய சம்பள உயர்வும் இதெல்லாம் வந்து அவங்க ஒன்றா சேர்ந்து பேசினதால அதிகப்படியாக உடனடியாக கிடைத்தது.
ம்.
இங்கே வந்து என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து தீர்ப்பதற்கு பேசுறதுக்கு இடமே இல்லாமல் ஊழியர்களை வந்து TCS மாதிரியான நிறுவனங்கள் வெளியில் அனுப்புது.
ம். ம். ம்.
ஒரு இடத்துல கூட அவங்களுடைய உரிமையை பேசுறதுக்கோ அவங்களோட ஒப்பீனியன் சொல்கிறதுக்கோ இங்கே வந்து ஏற்பாடே இல்லை.
ஓகே.
அந்த இடத்துல தான் தனிநபர்களாக இருந்தால் நம்மளை வந்து அடித்து காலி பண்ணுறாங்க. அங்கே நம்ம கூட்டா நிற்கணும், சங்கமாக அமையணும் அப்படின்றது தான் வந்து அவசியமாக இருக்குது.
ம். ம். இப்போ தனிநபராக வந்து ஒருவர் ஐடி நிறுவனத்திலேருந்து வேலையிலேருந்து நீக்கப்படுறார் அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி 100க்கும் மேற்பட்டவர்கள் அதில் ஒருத்தர் அப்படின்னா அவர் என்ன மாதிரியான சட்ட ரீதியாக வந்து எடுத்துகிட்டு போகணும்? பெரும்பாலான நேரங்களில் சட்ட ரீதியாக யாரும் எடுத்துகிட்டே போகிறதில்ல. அடுத்தடுத்து நம்ம வேலையை நோக்கி நகரணுங்கிறத நகர்ந்துடுறாங்க. என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது? ஒரு தனி நபர் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை நோக்கி செல்லணும்?
இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் 1947 படி இது வந்து இல்லீகல்.
ம்.
ஸோ செக்ஷன் 2Aல தனிநபராக வந்து இதை போடலாம்.
ம். ம்.
அதனுடைய பெஸ்ட்டு வந்து அவர் பாதிக்கப்பட்ட இன்னும் சில நபர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு செக்ஷன் 2Kன்னு இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து பெட்டிஷன் போட்டாங்கன்னா அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும்.
ம். ம்.
அது இன்னும் வேலையை வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் இருக்கும். இது இல்லை லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போடணும்.
லேபர் மினிஸ்ட்ரிக்கு போடணும், டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஆ.
இது வந்து வேலையில் இருக்கும் போதே 2K வந்து ரைஸ் பண்ணலாம். 2A வந்து வேலையை விட்டு போனதுக்கப்புறம் தான் ரைஸ் பண்ண முடியும்.
ம்.
2K இமீடியட்டாக ரைஸ் பண்ணலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது வேலையும் பாதுகாக்கப்படும், அவங்களுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் வந்து பாதிக்கப்படாது.
ஓகே.
இந்த சட்ட ரீதியான போராட்டங்களும் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. இப்போ அந்த மினிஸ்ட்ரி இல்லை டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறதை தாண்டி நீதிமன்றத்துக்கு நேரடியாக நாடி அந்த நிறுவனத்தின் மீது வழக்குகள்லாம் தொடுக்க முடியுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, தமிழ்நாட்டில் லேபர் இஷ்யூஸ்ன்னு வரும்போது அது வந்து ஃபஸ்ட்டு பேச்சுவார்த்தையில் தான் தொடங்க முடியும்.
ம்.
அது லேபர் கமிஷனர்கிட்ட தான் தொடங்க முடியும்.
ம்.
அவங்க வந்து இது தோல்வி அடைந்தது அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகணும், லேபர் கோர்ட்டுக்கு போக முடியும்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் ஃபஸ்ட்டு வந்து லேபர் கமிஷனர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படின்றது தான் இங்கே இருக்கிற நடைமுறை.
ஓகே. இப்போ கர்நாடகா போன்ற மாநிலங்களையும் நீங்கள் தொடர்ச்சியாக அந்த விஷயங்களை அட்ரஸ் பண்ணி பேசுகிறீங்க. அங்கேயும் இதே மாதிரியான நடைமுறை தானா, இல்லை வேறு நடைமுறை வச்சுருக்காங்களா? மற்ற மாநிலங்கள் எப்படி வச்சுருக்காங்க அப்போ?
பெரும்பாலும் இதே நடைமுறை தான்.
முறைதான். ம்.
அங்கே கர்நாடகாவில் ஒரு எக்ஸப்ஷன் என்னென்னா, இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் வந்து அங்கே பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது.
ம்.
அதனால அங்கே ஹைகோர்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் அவங்க வந்து சிலது வந்து ஹைகோர்ட்டில் வந்து போடுறாங்க.
ம்.
பட் கன்சிலேஷன் மூலியமாக போகிறது வந்து நல்லது. ஸோ எந்த நிறுவனத்தையும் வந்து நம்ம வந்து பாதிக்காமல் பேச்சுவார்த்தை மூலியமாக தீர்த்து கொள்வது அப்படின்றது தான் வந்து ஐடியல் சொல்யூஷன்.
ஓகே. ம். ஓகே. என்ன நடைமுறை? ஒருத்தர் வந்து வேலையை விட்டு அனுப்புகிறாங்க அப்படின்னா 3 மாதங்களுக்கு முன்பு சொல்லணுமா, இல்லை வேறு என்ன மாதிரி நடைமுறைகள்லாம் ஃபஸ்ட்டு பின்பற்றணும் சரியா சட்டத்தின்படியாக?
ஃபஸ்ட்டு இந்த 100 பேருக்கு மேலே அப்படின்ற போது நிர்வாகம் வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும்.
ஓகே. ஆ.
இவங்களை ஏன் வந்து என்னால் வேறு இடத்துல வந்து சொல்ல முடியல, வேலை அமர்த்த முடியல, இது அவங்களுடைய தப்பா இல்லை இவங்களே வந்து ஒரு பாரை வச்சுட்டு அதை தாண்ட முடியலன்னு சொல்லிட்டு ஆர்பிட்ரியாக சொல்கிறாங்களா, அது சட்டப்படி குற்றம்.
ம். அமர்த்த முடியல. ம். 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 ஓகே.
ஒரு ஃபினான்ஷியல் கன்ஸ்டன்ட் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இவங்க ஜஸ்டிஃபையே பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு அங்கேயே வந்து பிளாக்.
ம். ம்.
ரெண்டாவது 1 month notice கொடுக்கணும். நான் ஒன்று தான்ப்பா தூக்க போகிறேன், உனக்கு ஏதாவது இதில் மாற்று கருத்து இருந்தால் நீ லேபர் டிபார்ட்மெண்ட்டை தாராளமாக நீ வந்து அணுகலாம் அப்படின்ற வாய்ப்பு கொடுக்கணும்.
ம். அதிகபட்சம் ஒன் மந்த் நோட்டீஸ் தான்.
1 month கொடுக்கணும்.
ம் ம்.
இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அன்னைக்கு போக போகிறாங்க, வேலையை விட்டு தூக்க போகிறாங்கன்னா அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வரும்.
ஓகே.
ஒரு மீட்டிங் கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு உடனே வந்து வெளியில் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இதை மறுப்பதற்கோ எதிர்ப்பதற்கோ சட்டப்படி அணுகுவதற்கோ வாய்ப்பே கிடையாது.
ம் ம் ம். ம்
ஸோ அப்படி வந்து அங்கே ஒரு இல்லீகல் மன உளைச்சலை வந்து ஏற்படுத்துகிறாங்க.
ம் ம்.
இதை தாண்டி அவங்களுக்கு வந்து எத்தனை வருஷம் வேலை செஞ்சாங்களோ அதற்கான செவரன்ஸ் பே கொடுக்கணும்.
ம்
எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி செவரன்ஸ் பே கொடுக்கணும். இன்னும் வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் பீரியட் பே கொடுக்கணும். அவங்களுக்கு கிராஜுவிட்டி, மற்ற ஃபினான்ஷியல் ஏர்ன்டு லீவ் இதெல்லாமே வந்து கொடுக்கணும்.
ம்
ஸோ ஒரு பல்கான அமௌண்ட் கொடுக்கணும். இது தாண்டி அடுத்த வேலை போகிறதுக்கு உதவி பண்ணுறதும் வந்து இந்த மாதிரியான நிறுவனங்களுடைய ஒரு தார்மீக பொறுப்பாகவும் வந்து இருக்கணும்.
ம். பொறுப்பாகவும் இருக்குது. ஓகே.
ஏன்னா திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா வெளியில் மார்க்கெட்டில் வேலை கிடைப்ப வரைக்கும் இவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லா உதவியும் செய்ய வேண்டியது இருக்கும்.
ம் ம். இந்த ஃபினான்ஷியல் இயர்ஸ் இருக்கா? ஒரு ஃபினான்ஷியல் இயர்னுடைய ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு சரியில்லை, நாங்கள் அனுப்புகிறோன்ட்டு நிறுவனங்கள் குறிப்பிடுவாங்க. இப்போ அந்த ஃபினான்ஷியல் இயர் முடிஞ்சிச்சு, முடிஞ்சு தொடங்கியாச்சு. இப்போ இந்த காலகட்டங்கள் அனுப்புறதுக்கு ஏதாவது குறிப்பிட்றாங்களா?
அதாவது எவ்ரி குவார்ட்டர் வந்து இவங்களோட ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
வரும்.
ஸோ இவங்களுக்கு வந்து இந்த வருட எண்டில் அவங்களோட ஃபினான்ஷியல் டார்கெட்டை மீட் பண்ண போக முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதனுடைய ப்ராசஸை பாதியிலே ஆரம்பிக்கிறாங்க.
ம். ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே.
ஸோ அதுதான் வந்து இதனுடைய முக்கியமான அம்சமாக பார்க்குறோம். காஸ்ட் கட்டிங் தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
ப்ராஃபிட்டை அதிகப்படுத்துவதற்கு 25% மேலே மெயின்டைன் பண்ணுவதற்கு இவங்க பண்ணுற காஸ்ட் கட்டிங் தான் இந்த ஊழியர்களுடைய குடும்பத்தை வந்து பாதிக்கக்கூடிய இந்த செயல்.
ஓகே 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 ஓகே. பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருக்கீங்க. TCS நிறுவனம் சொன்ன விஷயங்களில் என்ன மாதிரி தவறுகள் இருக்குது, பாதிக்கப்படக்கூடிய ஊழியர்கள் என்ன மாதிரி விஷயத்தை நோக்கி நகரணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.